ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, மூன்றாம் திருமொழி பத்தாவது பாசுரம். வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை, கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை, கொண்டு தொண்டர் பாடியாட கூடினில் நீள்விசும்பில், அண்டமல்லால் மற்றவர்க்கு ஓராட்சி அறியோமே. வண்டு தன் தேன் உண்டு வாழும் வதரி நெடுமாலை, கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை, கொண்டு தொண்டர் பாடியாட கூடிடில் நீள்விசும்பில், அண்டமல்லால் மற்றவர்க்கு ஓராட்சி அறியோமே. வண்டு தேன், வண்டு தந்தேன் உண்டு வாழும். அவ்வளவு மலர்கள் இருக்கான் அங்கே வதரியில். அதனால் வண்கள்லாம் எப்பயுமே குளிர்ச்சியான தேனை உண்டு அதே தங்களுடைய உஜ்ஜீவனமாக வைத்து கொண்டிருக்கிறார். அவரோட வாழ்வாதாரமே இந்த தேன் தான். அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கலாம். வண்டு தந்தேன் உண்டு வாழும் வதரி நெடுமாலை, அப்படிப்பட்ட வதரியில் இருக்கிற நம்முடைய சர்வேஸ்வரனை கண்டல் வேலி மங்கை வேந்தன். கடல்னா தாழ தாழை தாழம்பு, இந்த தாழை மரம் மரம் இருக்குது, தாழைக்கு என்ன புதர் இருக்கா அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. தாழை புதரே வேலியாக கொண்ட திருமங்கை மன்னனுடைய திருமங்கை மன்னன் யார்? நம்முடைய திருமங்கை ஆழ்வார். கலியன் ஒலி மாலை, திருமங்கை ஆழ்வாருடைய இந்த சொல் மாலை, அதான் அர்த்தம். வண்டு தந்தேன் உண்டு வாழும் வதரி நெடுமாலை, கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலி மாலை, கொண்டு தொண்டர் பாடியாடக் கூடிடில். இந்த பாசுரத் வதரி ஆசிரம பாசுரத்தை கொண்டு தொண்டர்களெல்லாம் கூடி பாடி ஆடினார்களே ஆனால், ஒரு கோஷ்டியாக செய்தார்களே ஆனால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. கொண்டு தொண்டர் பாடியாடக் கூடிடில், அவர்கள் ஒன்று சேர்ந்து பாடி ஆட அது மாதிரியான ஒரு கோஷ்டி உண்டாகுமே ஆனால், நீள் விசும்பில் மேலுலகத்தில் அண்டர் அண்டமல்லால் மற்றவர்க்கு ஓராட்சி அறியோமே. அண்டமல்லால் அப்படின்னா பரமபதத்தை தவிர்த்து மற்ற வேறெதையும் அவர்களுக்கு வேறு எந்த ஒரு ஆட்சியும் இல்லை. அவர்கள் இந்த பூலோகத்தெல்லாம் ஆள போடுறதில்ல.
வேற எந்த ஆட்சியும் கிடையாது. அவர்கள் இந்த வதரியாசிரம பாசுரத்தை சேர்ந்து ஒரு கோஷ்டியாக பாடியாடி செய்தார்களேனால் அவர்களுக்கு பரமபதத்தை தவிர்த்த ஆட்சி செய்வதற்கு வேறு இடமில்லை அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். பரமபதம் நிச்சயங்கிறது இப்படி பல வார்த்தைகளில் சொல்கிறேன், புரியுறதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு? கொண்டு தொண்டர் பாடியாடக் கூடிடில் நீழ்விசும்பில் அண்டமல்லால் மற்ற அவர்க்கு ஊராட்சி அறியோமே. அவர்களுக்கு வேறு வேறு எந்த இடமும் வாழ்வதற்கு இருப்பதாக தெரியவில்லை. அவர்கள் ஆளப்போவது பரமபதத்தை தான் அப்படின்னு சொல்கிறார். பாசுரத்தை ஒருத்தரம் படிச்சுன்னா, வண்டு தன் தேன் உண்டு வாழும் வதரி நெடுமாலை கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிபாலை கொண்டு தொண்டர் பாடியாடக் கூடிடில் நீழ்விசும்பில் அண்டமல்லால் மற்றவர்க்கு ஊராட்சி அறியோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.